மீண்டும் பிரச்சனையில் சிக்கிய நடிகர் விஜய், Jananayagan படத்துக்கு தடையா? நடிகராக அவதாரம் எடுத்த இன்பநிதி சினிமாவிலும் வாரிசு பார்க்கப்படுகிறதா? நடிகர் சூர்யாவுக்கும் ஆர்ஜே பாலாஜிக்கும் இடையே பிரச்சனையா? தள்ளி போகும் Karupu படத்தின் ரிலீஸ் டேட்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Jananayagan இந்த படத்தோட எதிர்பார்ப்பு வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அதிகமாக ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா தளபதி அவர்களோட கடைசி படம் அப்படின்னு அவங்க சைட்லும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எப்படி இருந்தாலும் தளபதி அவர்கள் வந்து அடுத்த படம் பண்ண போறாங்க, அதுக்கான கதையை கேட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இப்ப ஜனநாயக படத்துக்கு வந்து ஒரு சிக்கல் வந்திருக்கு அப்படின்னு சில வதந்திகள் பரவிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கரூர் இஷ்யூ நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். என்ன இருந்தாலும் கரூர்ல அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்க கூடாது, ஆனா நடந்திருக்கு. ஆனா இந்த சம்பவத்தால வந்து நடிகர் விஜய் அவர்களோட Jananayagan படம் வந்து ரிலீஸ் ஆக முடியாது, அதாவது அதை தடை பண்ண போறாங்க அப்படின்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி விஷயம் என்னன்னா வந்து இப்போ விஜய் அவர்கள் வந்து வார வாரம் பிரச்சாரத்துக்கு போறாரு. நிறைய மீடியாஸ் வந்து அதை வந்து கவர் பண்றாங்க. முக்கியமா டிவிகே சைட்லேருந்தே அவங்க சைட்லேருந்து வந்து என்ன நடக்குதோ, எவ்வளோ கூட்டம் வருது, என்ன அவர் பேசுனது எல்லாமே வந்து கவர் பண்றாங்க. இப்போ என்னன்னா, இப்போ அவங்க கவர் பண்றாங்களே, அதாவது டிவிக்கு சைட்லேருந்து இது எதுக்காக வந்து அந்த பிரச்சாரத்தை ஃபுல்லாக வந்து கவர் பண்றாங்கன்னா, அந்த ஒரு சீனை எடுத்து ஜனநாயக படத்தை வந்து போட போறாங்க. எப்படி ஜனநாயக படத்துல வந்து புஷியானது வரப்போறாரோ அதே மாதிரி இந்த கரூர் சம்பவம் இருக்கு பார்த்தீங்களா, கரூர் சம்பவமா இருக்கட்டும், நாமக்கல், இவர் எங்கெங்கெல்லாம் போனாரோ அந்த பிரச்சாரத்துல கூட்டம் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கூட்டம்லாம் வந்து அந்த கூட்டத்தை கவர் பண்ணி அந்த சில காட்சிகளை வந்து ஜனநாயக படம் நீங்க எதிர்பார்க்கலாம், அதாவது எப்படி ஒரு ரியாலிட்டிக்காவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா என்ன ஒண்ணுன்னா, பல கோடிகள் போட்டு படம் எடுக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கூட்டமான ஒரு சீன் வேணும் அப்படின்னா அது எதுக்கு வந்து அங்க வர்றவங்களை மட்டும் தான் எடுக்கணும், அதுக்கு ஒரு செட்டு படம் எடுத்துருவாங்கல்ல. அதை விட்டுட்டு இங்க வர கூட்டத்தான் வந்து அந்த ஒரு போட்டோஸ் தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு கிடையவே கிடையாது. ரூமர்ஸ் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதெல்லாம் எதுக்காக இந்த மாதிரி தகவல்லாம் வெளியே வருது, இதை மாதிரி ரூமர்ஸ் ஏன் கிளப்புறாங்கன்னா, விஜய் அவர்களோட பேரை கெடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் அவரோட சினிமா மார்க்கெட்டை உடைக்கணும் இந்த ஒரு விஷயத்த முன் வச்சு இந்த மாதிரி ரூமர்ஸ்லாம் கிளப்புறாங்க. அதை ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகாது, ஆஹ் இந்த மாதிரி கூட்டத்தை கவர் பண்ணி அவங்க படத்துல வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க, கேட்டா வந்து பணம் மிச்சம் பண்ண அப்படின்னு சில ரூமர்ஸ் இது மாதிரி கிளம்பிட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து ரூமர்ஸ் தான், உண்மையான்னு கேட்டா இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அதாவது தளபதி அவர்களுக்கு வந்து இப்படிப்பட்ட ரூமர்ஸ் இருக்கு அப்படின்னா தளபதி அவர்களோட பேரனை பத்தி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அது யாருன்னு கேக்குறீங்களா? அது வேற யாரும் இல்லைங்க. அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட மகன் இன்பநிதி அவர்கள் வந்து ஒரு பட விநியோகஸ்தரா வந்து அவதானம் எடுத்துட்டாரு. ஆமாங்க, ரெட் ஜெயிண்டோட சிஇஓ யாருன்னு கேட்டா இவர் தான் சொல்லி ஆகணும். இப்போ விநியோகஸ்திலிருந்து ஒரு நாயகனாக, எப்படின்னா ஒரு புதிய நாயகனாக தமிழக தமிழகத்தை உதிக்க போறாரு, உருவாக போறார் அப்படின்னு பேச்சு போயிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா மாரி செல்வராஜ். இவர் வந்து கடைசியா வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வச்சு மாமன் படத்தை எடுத்தாரு. அந்த படத்துக்கு அப்புறம் இவர் வந்து இன்பநிதியை வச்சு ஒரு படம் பண்ண போறாரு, அதுக்கு டைரக்டர் மாரி செல்வராஜ் அவர்கள் தான் அப்படின்னு தகவல் வெளிவந்திருக்கு. ஆனா இது அஃபிஷியலா வந்துச்சான்னு கேட்டா இதுக்கான அஃபிஷியல் தகவல் வந்து அடுத்த ஆண்டு தான் வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா என்ன பார்க்கப்படுதுன்னா இவரோட அடுத்த படமே இவரை வச்சு பண்ற படமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுவும் உண்மையான்னு கேட்டா இல்லை அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா மாரி செல்வராஜ் அவர்கள் ஏற்கனவே தனுஷ் அவர்களை வச்சு வேல்ஸ் ப்ரொடக்ஷன்ல வந்து அடுத்த படம் பண்ண போறதாகவும், அதை தொடர்ந்து பிரின்ஸ் பிக்சர்ஸோட தயாரிப்புல வந்து நடிகர் கார்த்தியை வச்சும் படம் பண்ண போறாங்க அப்படின்னு தகவல் வெளிவந்திருக்கு. இதையும் தாண்டி கலைப்புலி தானு அவர்கள்ட்ட வந்து ஒரு அட்வான்ஸே வாங்கியிருக்காரு அடுத்த படத்துக்காக அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இன்பநிதி அவர்களை வச்சு படம் பண்றது இருக்கும். ஆனா இவர் அடுத்த படம் தான் இது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி தனுஷ் அவர்களை வச்சியும் கார்த்தி அவர்களை வச்சும் படம் பண்றதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சினிமா வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு படி மேலேயே போய் ஆஹ் தனுஷ் அவர்களை வச்சு படம் பண்றதுக்கான வேலை வாய்ப்புகள் வந்து இறங்கிட்டாரு. கிட்டத்தட்ட வந்து இப்போ வேல் ப்ரொடக்ஷன்ல இருந்து கேட்டிருக்காங்க அடுத்த படம் நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அதை அவர் என்ன சொல்லிருக்காங்க, ஜனவரி மாசம் டைம் கொடுங்க, நான் ஒரு ஸ்கிரிப்டை வந்து ஃபுல்லா ரெடி பண்ணிட்டு பிப்ரவரி மாசத்துல இருந்து தனுஷ் அவர்களை வச்சு ஷூட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு அவங்க சைடுல தகவல் வந்திருக்கு. ஆக மொத்தத்துல வந்து இப்போ இன்பநிதி அவர்களை வச்சு அவர் படம் பண்ணல, பண்ணுவார், பண்ணும் போது எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சரிப்பா, ஒரு பக்கம் இன்பநிதி அவர்களை வச்சு படம் பண்றது இருக்கட்டும், இப்போ சூர்யா வச்சு ஒருத்தர் படம் பண்ணிட்டு இருக்காரு, அது என்னப்பா ஆச்சு? அந்த அந்த படம் வந்து தீபாவளி அன்னைக்கு நாங்க எதிர்பார்த்தோமே, இப்ப அந்த படம் தீபாவளி அன்னைக்கு இல்லையா அப்படின்னு ரசிகர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது எந்த படம்னு பாத்தீங்கன்னா Karupu. ஆமாங்க, நடிகர் சூர்யா அவர்களோட நடிப்புல வெளிவர இருக்கின்ற படம் தான் Karupu. இந்த படத்தோட டைரக்டர் ஆர்ஜே பாலாஜி. இவர் ஏற்கனவே வந்து மூக்குத்தி அம்மன் போன்ற நிறைய படங்களை இயக்கியிருக்காரு, அதுல வெற்றியும் பெற்றிருக்காரு. பிளஸ் இவர் வந்து ஒரு காமெடி ஆக்டர் நம்ம எடுத்துக்கலாம். இப்படி காமெடி ஆக்டர், டைரக்டர், இப்படி பல பரிமாணங்களை கொண்டவர் தான் ஆர்ஜே பாலாஜி அவர்கள். இப்போ சூர்யா வச்சு அவர் படம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா மக்கள் மத்தியில் என்ன ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அப்பா Karupu படம் வந்து சூர்யாவுக்கு வந்து செம்ம ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக போகுது. ஏன்னா ஆர்ஜே பாலாஜி பண்றாரு இல்லைங்க, அதான் உங்களோட காம்போ வந்து சூப்பரா இருக்கும். அதையும் தாண்டி தீபாவளி அன்னைக்கு பாருங்களேன், இது ரிலீஸ் ஆகி பட்டையை கலப்ப போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் Karupu படத்தோட ஷூட்டிங் இன்னும் பத்து நாள் பெண்டிங் இருக்கு அப்படின்னு தகவலும் வெளிவந்திருக்கு. ஏன்னு கேட்டா அது வந்து ஆர்ஜே பாலாஜி அவர்களுக்கு வந்து இன்னும் சில பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கான். அது நடிகர் சூர்யா மூலமா வந்ததோ இல்ல ப்ரொடக்ஷன் மூலமா வந்ததோ தெரியல. ஆனா ஒரு சில பிரச்சனைகளால Karupu படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னும் பத்து நாள் இருக்கு, அந்த பத்து நாள் வந்து எடுக்க முடியாம அவர் திணறிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படி இதுக்கு இடையில வந்து இவர் அடுத்த படத்துல கமிட் ஆக போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் டேரக்டராக தான். அது என்ன படம்னு பாத்தீங்கன்னா குட் நைட் படத்தோட ஹீரோ மணிகண்டன் அவர்களை வச்சு படம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா என்ன ஒன்னா நடிகர் சூர்யா அவர்களை வச்சு இந்த படம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சூர்யாக்கு அப்புறம் இவர் அளவுக்கு, அதாவது மணிகண்டன் அவர்கள் சூப்பர் ஹீரோ, மணிகண்டன் அவர்கள் வந்து ஒரு நல்ல ஹீரோ தான். ஆனா சூர்யா வச்சு பண்ணிட்டு அப்ப அந்த ரேஞ்சு தானே பார்க்கணும். அதை விட நீங்க மணிகண்டன் அவர்களை வச்சு அடுத்த படத்தை பண்ண போறீங்க அப்படின்னு வந்து சினிமாட்டாங்க கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா என்ன இருந்தாலும் Karupu படத்தை வந்து தீபாவளி அன்னைக்கு மக்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா நீங்க தர முடியலையே அப்படின்ற ஒரு டிசப்பாயிண்ட்ல தான் மக்கள் இருக்காங்களே. ஆனா என்ன இருந்தாலும் இந்த படம் வந்து பொங்கல் அன்னைக்கு எதிர்பார்க்கப்படலாம் அப்படின்னு கோலிவுட் வட்டாரங்கள் பேசிட்டு இருக்காங்க. ஆனா என்ன இருந்தாலும் நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க முடியுமே. அதனால வெயிட் பண்ணுவோம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.